பாக்கியலட்சுமி சீரியல் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழு எபிசோட் ப்ரோமோவை இந்த பதிவில் பார்க்கலாம். பாக்கியா உடனே மேலே போய் இனியாவை கூட்டிகிட்டு வர்றாங்க. இனியா கீழே வந்ததும் அம்மா காஃபின்னு சொல்கிறாங்க. காப்பி எல்லாம் அப்புறம் குடிக்கலாம், நீ இங்கே வந்ததை பற்றி உங்கள் வீட்டில் யார்கிட்டயும் சொல்லலையான்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. நீ சொல்லிட்டேன்னு தானம்மா சொன்ன என்கிட்ட நான் கேட்டதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அங்கிளுக்கு கால் பண்ண சொல்றதுக்கு அவர் என்னோட காலை எடுக்கலன்னு சொல்றாங்க இனியா. இனியா வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா எங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம இருக்காத, அதனாலதான் இங்க வந்துட்டியான்னு கேக்குறாங்க பாக்கியா. அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மான்னு இனியா சொல்றாங்க. ஈஸ்வரி பாக்கியாவையும் கோபியையும் இனியாவை கூட்டிக்கிட்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு சாரி கேட்டுட்டு வர சொல்றாங்க. இனியா நான் போய்க்கிறேன், நீங்க எதுக்குன்னு சொல்றாங்க. ஈஸ்வரி என்ன நினைச்சாங்களோ இருங்க நானும் புறப்பட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. சரி நீங்க வந்து என்னை அங்க விட்டுட்டு போங்க, ஆனா சாரி எல்லாம் கேட்க வேண்டாம்னு சொல்றாங்க இனியா. பாக்கியா இனியாவை தனியா கூட்டிக்கிட்டு கிச்சனுக்கு போய் காஃபி போட்டு கொடுக்கறாங்க. உனக்கு இன்னும் ஒரு நாள் அம்மா வீட்டுல இருந்துட்டு போகணும்னு தோணுதாம்மா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி இருந்தா தயங்காம என்கிட்ட சொல்லு, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லம்மா நான் இப்பவே காலையில புறப்பட்டு போறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க இனியா. எல்லாருமா புறப்பட்டு இனியா வீட்டுக்கு போறாங்க. சுதாகர் போன் பேசிட்டு இருக்காரு. இவங்களை பார்த்ததும் வாங்க சம்பந்தி வாங்கம்மான்னு வரவேற்கிறாரு. சந்திரிகா நித்திஸ் ரெண்டு பேரும் இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. சந்திரிகா வந்ததும் வாங்க வாங்கன்னு சொல்லி காஃபி டீ எல்லாம் சாப்பிடுறீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல இல்ல நீங்க டிஃபனே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நித்திஷ் வாங்க பாட்டின்னு சொல்லிட்டு அமைதியா உட்கார்றாரு. எல்லாரும் இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தோம், எதுவும் வேண்டாம்னு சொல்றாங்க. கோபி மாப்பிள்ளை ஏன் அமைதியா எதுவும் பேசாம இருக்காருன்னு கேட்டதும் சுதாகர் அவனுக்கு தலைவலின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. சந்திரிகா இனியா கிட்ட ஏன் எங்க கிட்ட சொல்லாம அம்மா வீட்டுக்கு போன, நாங்க என்ன நினைக்கிறது, நித்திஷ் ஆபீஸுக்கு போய் பார்த்துட்டு வரேன்னு புறப்பட்டுட்டான்னு சொல்றாங்க. நான் அங்கிளுக்கு கால் பண்ண சொல்றதுக்கு அங்கிள் கால் அட்டன் பண்ணலன்னு சொல்றாங்க இனியா. நான் போனை கையில தாம்மா வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு சுதாகர். நிதிஷ் உனக்கு கால் வந்துச்சான்னு கேக்குறாரு. இல்லைன்னு நிதிஷ் சொல்றாரு. ஈஸ்வரியோட கால் வலி எப்படி இருக்குன்னு சுதாகர் கேட்டதும் எவ்வளவு நாளுக்கு முன்னாடி சொன்னது அதை ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இப்ப பரவாயில்லைங்கன்னு சொல்றாங்க ஈஸ்வரி. கோபியும் ஈஸ்வரியும் இனியா நடந்துகிட்டதுக்கு மன்னிப்பு கேக்குறாங்க. மன்னிப்பு எல்லாம் எதுக்கு, இனியா இன்னும் விளையாட்டுத்தனமா இருக்கான்னு சுதாகர் சொன்னதும் பாக்கியா உடனே இனியா ரொம்ப பொறுப்பான பொண்ணுன்னு வக்காலத்து வாங்குறாங்க. எல்லாரும் புறப்படக்குள்ள சந்திரிகா வந்து கோபி பாக்கியாவோட உறவை பத்தி கேக்குறாங்க.
கோபி உங்க கூட தான் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல, அவர் வந்து தனியா தான் இருக்கிறாருன்னு பாக்கியா சொல்றாங்க. கோபி சொல்றாரு, நான் பாக்கியாவை தான் டிவோர்ஸ் பண்ணியிருக்கேன், என் அம்மாவையும் என் குழந்தைகளையும் டைவோர்ஸ் பண்ணலன்னு சொல்றாரு. அதனாலதான் நான் அடிக்கடி அங்க போறேன்னு சொல்றாரு. பாக்கியாவும் எங்க ரெண்டு பேருக்கும் இடையில எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றாங்க. மூணு பேரும் புறப்பட்டு வீட்டுக்கு வர்றாங்க. ஈஸ்வரி பாக்கியா கிட்டையும் கோபி கிட்டையும் சேர்ந்து வாழ சொல்லி ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேக்குறாங்க. ரெண்டு பேரும் அதுக்கு சம்மதிக்காத மாதிரி பேசிட்டு அவங்கவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. சுதாகர் இனியா கிட்ட நீ வீட்டுல சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்கலாமேன்னு சொல்லி கேக்குறாரு. சந்திரிகா சொல்றாங்க, வீட்டுல சொன்னா போக வேண்டாம்னு சொல்லிடுவோம்னு சொல்லலையான்னு கேக்குறாங்க. நான் ஆபீஸ்ல இருந்து நேரா இங்கதான் வந்தேன் ஆண்டி. நிறைய தடவை பெல் அடிச்சேன், டோர் பெல் அடிச்சேன், நிதிஷ்க்கு காலும் பண்ணேன், நிதிஷ் எடுக்கலன்னு சொல்றாங்க இனியா. இதை கேட்ட சந்திரிகாவுக்கு நடந்தது புரிஞ்சிருக்கும். காலிங் பெல் நிறைய தடவை அடிச்சது அவங்களுக்கே தெரியும். அப்ப நிதிஷ் தான் போனை எடுக்காம இருந்திருக்கான்னு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சுதாகர் நிதிஷ கேக்குறாரு. நிதிஷ் கால் எதுவும் வரலன்னு சொல்றாரு. நிதிஷ் கார் வெளியே இருந்துச்சான்னு கேட்டதும், ஆமாங்க அங்கிள், நிதிஷோட கால் கார் வந்து வெளியே தான் இருந்துச்சுன்னு சொல்றாங்க இனியா. அப்ப நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கும்னு சொல்லி சமாளிக்கிறாரு சுதாகர். உங்க அம்மா அப்பா சாரி கேக்குறாங்க, நீ மட்டும் எவ்வளவு திமிரா பேசுறன்னு சொல்றாங்க சந்திரிகா. எங்க அம்மா அப்பாவுக்கு நான் வீட்டுக்கு வந்ததும் கால் பண்ணுனதும் காலிங் பெல் அடிச்சதும் யாரும் திறக்காததும் எங்க வீட்டுல உள்ள யாருக்கும் தெரியாது. நான் அவங்க கிட்ட அதை பத்தி சொல்லவே இல்லை. தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவங்க வந்து அப்படி பேசியிருக்க மாட்டாங்கன்னு பதிலடி கொடுத்துட்டு இனியா ரூமுக்கு போயிடுறாங்க. நிதிஷும் கோபமா போறத பார்த்த சந்திரிகா, நிதிஷ நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு போதை பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டாந்துருக்கோம், இங்க நடக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. திரும்பவும் போதை பழக்கத்துக்கு போயிடுவானோ? இனியா நிதிஷ் விஷயத்துல நீ இனிமேல் தலையிடாத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு சுதாகர். நீ தேவையில்லாம அவனை ட்ரிகர் பண்ற, அதுக்கு பிறகு புலம்புறேன்னு சொல்றாரு. பாக்கியாவோட மெஸ்ல பாக்கியா புதுசா ஒரு போஸ்டர் அடிச்சு கொண்டாந்து வெளியே வைக்கிறாங்க. சாப்பிட வர்றவங்க நல்லா பாட்டு பாடினாங்கன்னா இங்க வந்து சாப்பிட்டதுக்கு முப்பது பெர்சன்ட் சாப்பாட்டுல தள்ளுபடி கிடைக்கும்னு போஸ்டர்ல எழுதி வச்சிருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. நன்றி.